Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஸ்பைசியான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குண்டு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே இந்த சட்னிக்கு தேவையான அளவு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாவையும் சேர்த்து பருப்போடு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் பருப்பு எல்லாமே நல்லா சவந்துடுச்சு. எண்ணெயை உடச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். நாட்டு பூண்டு பல்லாம் சேர்த்துக்கிங்க, நல்லாயிருக்கும் சட்னி சுவையாக. இல்லை ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துக்குங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வெங்காயத்தோட பூண்டோடு நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, மிளகாய், கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்துருக்க. தண்ணி விடாமல் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரலாங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சு தக்காளியும் பூண்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக வச்சு சாப்பிட்றதோட கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. சுட சுட இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் சட்னி செய்து பாருங்கள். சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப அருமையான இந்த ஸ்பைசியான கார சட்னியை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் நம்ம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.